நமக்கு புருஷார்த்தம் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்மளுக்கு தான் தன்னை அறிகிற சக்தி இருக்கு. செல்ஃப் கான்சியஸ், செல்ஃப் அவேர்னஸ். மிருகங்களுக்கு அது கிடையாது. ஒரு கிளி தன்னை கிளின்னு அதுக்கு தெரியாது. ஒரு யானைக்கு தன்னை யானைன்னு தெரியாது. ஒரு கிளிக்கோ யானைக்கோ அது முன்னாடி நீங்கள் கண்ணாடி வச்சீங்கன்னா அது கம்பேர் பண்ணிட்டு ஐயோ நான் இப்படி ஆயிட்டேனே, நான் குண்டாயிட்டேனே, எனக்கு முடி கொட்டிருச்சே அப்படின்லாம் கவலைப்படாது. பட் ஒரு மனுஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் கண்ணாடி பார்க்கும்போதெல்லாம் ஐயோ நம்ம குண்டாயிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே தான் இருப்பான். செல்ஃப் கான்சியஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வான்டேஜும் அது டிஸ்அட்வான்டேஜும். அது இருக்கிறதுனால தான் இந்த பூமியை வந்து நம்மளால் ஆள முடியுது. அது இருக்கிறதுனால தான் நம்ம துயரமும் படுறோம். மனுஷன்னா அவனுக்கு கண்டிப்பாக புருஷார்த்தம் இருந்து தான் ஆகணும். அவன் வந்து செல்ஃப் கான்சியஸாக, அதாவது செல்ஃப் அவேர்னஸாக இருக்கிறதுனால தன்னை இந்த உலகம் வந்து எப்படி மதிக்கப்படணும் அதுக்கேற்ற வந்து கோலை செட் பண்ணி அதுக்கு உண்டான ஒர்க் அவன் பண்ணிட்டு தான் இருப்பான். இப்போ புருஷார்த்தம்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சோ நம்மளுக்கு தெரியாமலேயோ நம்ம பண்ணிட்டு தான் இருப்போம். சாஸ்திரத்தோட பொறுப்பு பார்த்தீங்கன்னா எது புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு காட்டி கொடுக்கறது தான்.